செந்தில் வந்து அவங்க மாமனார்கிட்ட 10 லட்ச ரூபா பணத்தை கொடுக்கறதுக்காக வாராங்க. அப்போ வந்து கொடுக்கறதுக்காக வரும்போது உடனே செந்தில் வந்து பாண்டியனை பற்றியும் அரசியோட கல்யாணத்தை பற்றியும் நினச்சி பார்க்குறாங்க. ஐயோ, நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ண வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் அதுக்கப்புறமா பணத்தை கொடுக்காம அவங்க திரும்பவும் அப்போ செந்திலோட மாமனார் கேட்குறாங்க, என்னப்பா என்னாச்சுது, பணத்துக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணினியா, உன்னுடைய வேலைக்கு என்னதான் நீ சொல்கிற அப்படிங்கும்போது அப்போ செந்தில் சொல்கிறாங்க, இல்லை மாமா, அரசியோட கல்யாணம் ஃபஸ்ட்டு முடியட்டும், அதுக்கப்புறமா நான் பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே அவரும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே சரவணனை தான் காட்டுறாங்க. அப்போ பாண்டியன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மயில் வந்துட்டு இருக்கிறா அப்படிங்கவும், என்னப்பா சொல்லிட்டு இருக்கிறீங்க, மயில் வந்துட்டு இருக்காள் அப்படிங்கும்போது இன்னும் வர்றதுக்கு 2 நாள் ஆகும்னா நினைச்சேன் அப்படிங்கவும், இல்லப்பா மற்றவங்களாம் வர்றதுக்கு 2 நாள் ஆகும், ஆனால் மயில் கிளம்பி வந்துட்டு இருக்கிறா, அப்போ உனக்கு விஷயமே தெரியாது அப்படின்னு சொல்லவும் எனக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. அப்போ மயில் வந்துருந்தாங்க. உடனே வந்து பாண்டியன் சொல்றாங்க, அங்கே பாரு மயிலே வந்துட்டு அப்படிங்கவும். அடுத்து பார்த்தோம்னா சரவணன் வந்து மயிலுக்கிட்ட கேட்குறாங்க, ஆமா நீ எதுக்காக வந்த இப்போ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ பாண்டியனும் அவங்க சுகன்யாவும் கூடயே இருக்கிறாங்க. அப்போ மயில் வந்து பொய் சொல்லியிருந்தாங்க, என்னங்க என்னை உடனே வேலைக்கு வந்து கூப்பிட்டாங்க, அதனால தான் நான் கிளம்பி வந்துட்டேன் அப்படிங்கும்போது அப்போ வந்து சரவணன் சொல்கிறாங்க, அப்படிப்பட்ட வேலை உனக்கு தேவையே இல்லை, என்னப்பா நான் சொல்கிறது கரெக்டு தானே அப்படிங்கும்போது அப்போ பாண்டியனும் சொல்கிறாங்க, ஆமாம்மா நீ வேலைக்கு போய் தான் அந்த குடும்பத்தை நடத்தணும்னு கிடையாது, அதனால நீ ஒன்றும் வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மயிலும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பாண்டியன் போயிடவும் உடனே வந்து சரவணன் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு மயில், நான் உனக்கு தான் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிட்டோம்ல, இந்த வேலை வேண்டான்னு சொல்லிக்கிட்டு அந்த ஓனர்கிட்ட போய் நீ சொல்லிட்டு வந்துரு, நீ எந்த காலேஜில் படிச்சேன்னு சொல்லிட்டு எனக்கு டீட்டெயிலை மட்டும் கொடு அப்படிங்கவும் இது கெட்டதுமே மயில் அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே அடுத்தது பார்த்தோம்னா வந்து கோமதி, ராஜி, மீனா எல்லாரையும் தான் காட்டுறாங்க. அப்போ ராஜி டான்ஸ் ஆடுறதுக்காக பேரை வந்து கொடுத்துட்டு வந்துடவும் கோமதி வந்து பயத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. என்னடி நீ இந்த போட்டியிலெல்லாம் ஜெயிக்க மாட்டேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுது, பாரு அங்கே எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு, அவங்களாம் நல்லா டான்ஸ் ஆடுவாங்க போலுக்கு அப்படிங்கவும் உடனே வந்து மீனா கேட்குறாங்க, அத்தை நீங்கள் பேசாமே இருக்க மாட்டீங்களா, இப்படியே சொல்லிட்டு இருப்பீங்களா அப்படிங்கும்போது, இங்கே பாரு மீனா, இந்த குடும்பத்தில் உள்ள எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணம், இப்போ ராஜி டான்ஸ் ஆட போறான்னா அதுக்கும் நீ தான் காரணம், இது மட்டும் உங்கள் மாமாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன நடக்குமோ தெரியல, நானே பயத்தோடு இருந்துட்டு இருக்கிறேன், ஆனால் நீ தான் ராஜியை தூண்டி விட்டுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது என்னத்தை இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசிட்டு இருக்கலாமா அப்படிங்கும்போது உங்களுடைய புடவை எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க அப்படிங்கவும், ஆமா இதையே சொல்லி சொல்லி ஐஸ் வச்சுட்டே இருன்னு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா டான்ஸ் ஆடுறதுக்காக ஒவ்வொரு பேரையா கூப்பிடவும் எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடிட்டு போறாங்க. அப்போ லாஸ்டா வந்து ராஜியை கூப்பிடவும் அப்போ ராஜி டான்ஸ் ஆடுறதுக்காக வரும்போது எல்லாருமே கூச்சல் போட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னது இவளா போய் டான்ஸ் ஆட போறா, இவ நம்ம ஊர்க்காரியே கிடையாது, அது மட்டும் இல்லாம டான்ஸ் ஆடுறதுக்குன்னு எந்த ட்ரெஸ்ஸுமே உடுக்காம இவ சாதாரண ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்திருக்கிறா, இவெல்லாம் ஒன்று ஆடக்கூடாது, இவளை மேடையை விட்டு கீழே இருக்குங்க அப்படின்னு வந்து அந்த ஊர்க்காரங்க அவ்வளோ பேரும் கூச்சல் போட்டுட்டு இருக்கவும் இதை பார்த்துட்டு மீனா, கோமதி, ராஜி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.